Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய தேவன் நமக்கு எழுதி கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டை வருகிற நானூற்றி நாற்பது நாள் அளவும் நாம் வாசித்து தியானித்து அதில் உள்ள சத்தியங்களையும் அதில் இருக்கிற வரலாறு சம்பவங்களையும் தேவனோடு வாழ்ந்த பரிசுத்தவானுடைய சாட்சிகளையும் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் நாம் அதின் ரகசியங்களையும் சத்தியங்களையும் அறிந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்களை நமக்கு தந்தருள்வாராக. இதில் முதலாவதாக ஐந்து ஆகமங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதை எழுதினவர் மோசே. நாள் ஒன்று தியான பகுதி, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் மற்றும் இரண்டாம் அதிகாரம். ஒன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் உலகமும் அதை சார்ந்தவர்களுடைய படைப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ வரலாறு புஸ்தகங்கள் இருந்தாலும், எத்தனையோ மத புஸ்தகங்கள் இருந்தாலும், உலகத்தினுடைய பிறப்பை குறித்தும் படைப்பை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிற ஒரே புஸ்தகம் பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே. அதில் ஆதியில் தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியில் தேவன் இவைகளை உண்டாக்கினார் என்றால் இவைகள் உண்டாக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஆதியில் தேவன் இருந்திருக்கிறார் என்பது வெளிப்படுகிறது. மேலும் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளுமாய் இருந்ததாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உருவாக்குவார் என்றால் எவைகளையும் ஒழுங்கின்மையாக, வெறுமையாக, இருளுள்ளவைகளாக உண்டாக்க மாட்டார். அப்படி என்றால் வானமும் பூமியும் உண்டான பிற்பாடு ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது நிமித்தமாகவே பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருள் நிறைந்ததுமாய் மாறியிருக்கிறது. அப்படி நடைபெற்ற காரியங்களை குறித்து நாம் நாளை தினத்தில் பார்க்க போகிறோம். இந்த நாளிலும் ஆறு நாட்களில் தேவனாகிய கர்த்தர் படைத்த அவருடைய படைப்புகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவது நாளில் தேவனாகிய கர்த்தர் வெளிச்சத்தை உண்டாக்கினார். இரண்டாவது நாளில் தேவனாகிய கர்த்தர் உலகம் அனைத்தும் தண்ணீரால் நிரப்பப்பட்டதாய் இருந்தது. நாம் பார்க்கிற எல்லா கோள்களும் கிரகங்களும் மிதந்து கொண்டிருக்கின்றன. காரணம் என்னவென்றால் அவ்விடத்திலெல்லாம் நீரால் நிரப்பப்பட்டிருக்கிறது. பூமி அனைத்தும் அப்படிதான் காணப்பட்டது. எனவே தேவனாகிய கர்த்தர் பூமியையும் பூமியிலிருந்து வானமர் இருக்கக்கூடிய அந்த எல்லைகளில் இருக்கிற எல்லா நீரையும் அப்புறப்படுத்தி ஆகாய விரிவை உண்டாக்குகிறார். மூன்றாம் நாளில் தேவனாகிய கர்த்தர் பூமியில் ஜலம் அநேகமாய் இருக்கிறபடியினால் ஜலத்தை எல்லாம் ஒரு இடத்தில் சேர பண்ணி அதற்கு சமுத்திரம் என்று பெயர் வைத்து மனிதர்கள் வாசம் பண்ணுவதற்கு வெட்டாந்தரையை உண்டு பண்ணி அதற்கு பூமி என்பதாக பெயரிடுகிறார். மேலும் கர்த்தர் அந்த பூமியானது புல்லையும் விதை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் கனித்தரும் விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவுது என்பதாக கட்டளையிடுகிறார். அவர் வார்த்தையின்படி அவைகளெல்லாம் உண்டாயிற்று. நான்காம் நாளில் கர்த்தர் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்குகிறார். எதற்கென்றால் சூரியன் பகலை ஆள்வதற்கும் சந்திரன் இரவை ஆள்வதற்கும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் கர்த்தர் அவைகளை உண்டாக்கினாராம். பூமி சூரியனை ஒருமுறை சுற்றி வருவதை நாம் ஒரு வருடம் என்றும் சந்திரன் பூமியை ஒருமுறை சுற்றி வருவதை நாம் ஒரு நாள் என்றும் கணக்கிடுகிறோம். இப்படிப்பட்ட கால குறிப்புகளுக்காகவும் கர்த்தர் சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கினார். ஐந்தாம் நாளில் தேவனாகிய கர்த்தர் நீரில் வாழும் ஜீவ ஜந்துக்களையும் வானத்தில் பறக்கிற பறவைகளையும் ஜலம் பிறப்பிக்க கடவுது என்று சொன்னார். அப்படி என்றால் பறவைகளும் நீரில் வாழ்கிற எல்லா ஜீவராசிகளும் ஜலத்திலிருந்து உருவானவைகளாகும். ஆறாம் நாளில் தேவன் சகல நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் பூமி பிறப்பிக்க கடவுது என்பதாக சொன்னார். அந்த வார்த்தையின்படியே பூமியானது அவைகளை பிறப்பித்தது. மேலும் தேவனாய கர்த்தர் தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் மனிதனை இந்த பூமியில் உண்டாக்கினார். மனிதனை ஆணும் பெண்ணுமாக அவர் உருவாக்கினார். எதற்கு அவர் மனிதனை உருவாக்கினார் என்றால், அவர் படைத்த எல்லாவற்றின் மேலும் ஆளுகை செய்வதற்காக கர்த்தர் மனிதனை உண்டாக்கினாராம். மேலும் தேவனாய கர்த்தர் அந்த மனிதனை நோக்கி, நீ பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்பு, இவைகள் எல்லாவற்றையும் நீ ஆண்டுகொள் என்பதாக அவனுக்கு கட்டளையிட்டார். மேலும் கர்த்தர் மனிதன் புசிப்பதற்காக பூண்டுகளையும் விருட்சங்களையும் ஆகாரமாக கொடுத்தார். அதே சமயத்தில் மிருக ஜீவன்கள் ஆகாயத்து பறவைகளுக்கெல்லாம் பசுமையான பூண்டுகளை ஆகாரமாக கொடுத்தாராம். இவையெல்லாம் கர்த்தர் உருவாக்கி பார்த்தார். அது அவருடைய பார்வைக்கு நல்லதாய் கண்டது. எதற்கென்றால் தாம் உருவாக்கின மனிதர்களுக்காக கர்த்தர் இவைகளை பார்த்து பார்த்து நல்லவைகளாக உருவாக்கினார். இரண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் ஏழாவது நாளை குறித்தும் தேவனுடைய சிருஷ்டிப்பை இன்னும் சற்று விளக்கமாகவும் இவைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஆறு நாளில் கர்த்தர் எல்லாவற்றையும் உருவாக்கி ஏழாவது நாளில் ஓய்ந்திருந்தாராம். அவர் அந்த நாளில் ஓய்ந்திருந்தபடினால் அதை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினாராம். பரிசுத்தம் என்பதற்கு அநேக அர்த்தங்கள் வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதில் ஒன்று என்னவென்றால், தேவனுக்காக எவைகள் நாம் தனியே வேறு பிரித்து வைக்கிறோமோ அவைகள் பரிசுத்தம் எனப்படும். எனவே ஆறு நாளை கர்த்தர் மனிதனுக்காக எல்லாவற்றையும் சிருஷ்டிக்க பயன்படுத்தி ஏழாவது நாளில் அவர் ஓய்ந்திருந்தபடியினால் அந்த நாள் பரிசுத்த நாளாய் பார்க்கப்படுகிறது. மேலும் இதில் நிலத்தின் சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் வரவில்லை, நிலத்தினுடைய பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே இது முளைப்பித்தது என்பதாக நாம் வாசிக்கிறோம், இங்கே முளைப்பிக்கவில்லை என்பதாக வாசிக்கிறோம். ஏனென்றால் இன்னும் கர்த்தர் பூமியில் மழையை பெய்ய பண்ணவில்லையாம். அங்கே பூமி எல்லா பூண்டுகளையும் முளைப்பிக்க பண்ணினது என்பதாக பார்த்தோம். ஆனால் இங்கே சற்று விளக்கமாக ஆண்டவராகிய தேவன் அந்த பூமிக்கு கட்டளையிட்டு பின் மழையை வருஷிக்க பண்ணுகிறார். மழை வந்த பிற்பாடுதான் அவைகளெல்லாம் முளைப்பித்தன. மேலும் புல் பூண்டுகள் முளைப்பிக்க வேண்டுமென்றால் அதை பராமரிக்க பண்படுத்த மனிதன் வேண்டும். மேலும் ஆறாம் நாள் கர்த்தர் மனிதனை உண்டாக்கினார் என்ற ஒரு வார்த்தை அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி உருவாக்கினார் என்பவற்றை குறித்து இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். இதில் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று குறித்து நம்மால் பார்க்க முடியும். சரீரம் என்பது மண்ணினால் உருவாக்கப்பட்டது, அது மீண்டும் மண்ணுக்கு திரும்பிவிடும். ஆவி என்பது தேவன் கொடுத்த சுவாசத்தை குறிக்கிறது. இந்த ஆவி என்பது நாம் மரிக்கும் நாளில் அது தேவனிடத்தில் திரும்பி போய்விடும். ஆனால் ஆத்துமா என்பது தேவன் உருவாக்கின மண்ணும் அவருடைய சுவாசமும் ஒன்று சேரும் பொழுது நமக்குள் உருவாக்கப்படுகிற ஒன்றுதான் ஆத்துமா. அந்த ஆத்துமா தான் நியாய தீர்ப்பு அடைய போகிறவைகள். அந்த ஆத்துமா தான் நித்திய ராஜ்யத்தையும் அல்லது நித்திய தண்டனையும் அடைய போகிறவை. அவைகளை நாம் பாதுகாக்க வேண்டியதே நம்முடைய பிரதான கடமையா இருக்கிறது. இந்த ஆத்துமா ஈடேறுவதற்காகவே நாம் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுகிறோம். இது மனிதனுடைய திருத்துவத்தை குறித்து தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் கர்த்தர் கிழக்கு பகுதியில் ஏதேன் என்ற தோட்டத்தை உண்டாக்கி அதில் தான் உருவாக்கின மனிதனை வைத்தார். அந்த தோட்டத்தில் சகலவித விருட்சங்களையும் ஆண்டவராய் கர்த்தர் உருவாக்கி வைத்திருந்தார். அந்த தோட்டத்தினுடைய நடுவில் ஜீவ விருட்சத்தின் கனியும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் உருவாக்கினார். நாம் இப்பொழுது புசிக்கிற எல்லா விருட்சங்களும் அப்பொழுது உருவாக்கப்பட்டது. மேலும் ஜீவ விருட்சத்தின் கனியும் நன்மை தீமை அறிகிற கனியும் ஏதேன் தோட்டத்தில் இருந்ததாம். ஜீவ விருட்சத்தின் கனி எதற்கென்றால் அந்த கனியை புசிக்கிறவன் மரிக்காமல் வாழ்வான். நன்மை தீமை அறியத்தக்க கனி எதற்கென்றால் அந்த கனியை அறியும் பொழுதுதான் மனிதன் நன்மை தீமை இன்னதென்று அறிந்து கொள்ளுவான். இந்த இரண்டு கனிகளும் தோட்டத்தின் நடுவில் இருந்தது. இந்த தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படிக்காக கர்த்தர் ஒரு பெரிய நதியை உண்டாக்கி அதை நான்கு ஆறுகளாக பாயும்படி செய்தார். முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்றும், இரண்டாம் ஆற்றுக்கு சீகோன் என்றும், மூன்றாம் ஆற்றுக்கு தெகேல் என்றும், நான்காம் ஆற்றுக்கு ஐப்ராத் என்றும் பெயரிட்டார். இவைகள் இந்த ஏதேன் தோட்டத்தை செழிப்பாக மாற்றினது. இதில் பைசோன் ஆற்றில் பொன்னும் பிதோலாகும் கோமேத கல்லும் இருக்குமாம். இவையெல்லாம் கர்த்தர் அந்த முதல் மனிதனுக்கு கொடுத்திருந்தார். மேலும் கர்த்தர் அந்த மனிதனை நோக்கி, நீ எல்லாவற்றையும் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ புசிக்க வேண்டாம், நீ இதை புசிக்கும் நாளில் சாவாய் என்பதாக கர்த்தர் மனிதனுக்கு கட்டளையிட்டு சொன்னார். பின்பு தேவனாய் கர்த்தர் மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி மனிதனுக்கு அயர்ந்த நித்திரை வரப்பண்ணி அவனுடைய விலா எலும்பை எடுத்து அந்த எலும்பினால் ஒரு மனுஷியை உருவாக்கி அதை இந்த மனிதனிடத்தில் கொண்டு வந்து விடுகிறார். அந்த மனிதனுக்கு ஆதாம் என்று பெயர். அந்த மனுஷிக்கு ஆதாம் ஏவாள் என்பதாக பெயரிடுகிறான். முதல் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்கள் இவர்களே. மேலும் அதில் இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர் ஒரே மாம்சமாய் இருப்பார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாமுக்கு தாய் தகப்பன் இல்லை, ஏவாளுக்கும் தாய் தகப்பன் இல்லை. அப்படி என்றால் ஏன் இந்த வசனங்கள் இங்கே சொல்லப்பட வேண்டும் என்றால் இவைகள் பின்வரும் சந்ததிகளுக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலம் வரை மனிதன் தன் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவனாய் பிள்ளையாய் வாழ்கிறான், வளருகிறான். ஆனால் திருமணம் என்ற ஒரு பந்தம் வந்தவுடன் அவன் தன் பெற்றோரோடு இருக்கிற நேரத்தை தவிர்த்து அவன் தனக்கென்று கொடுக்கப்பட்ட துணையோடு இணைந்து தன் வாழ்க்கை பயணத்தை துவங்க வேண்டும். இதன் பொருள் பெற்றோரை புறக்கணித்து தள்ளுவது என்பது அல்ல. இதன் பொருள் பெற்றோரோடு வாழ்ந்தவன் இப்பொழுது தன் மனைவியோடு கூட இசைந்து அவர்கள் இருவர் அல்ல, ஒரே மாம்சமாய் வாழ்வார்கள் என்பதாக இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசித்த இவைகளில் உலகமும் அதில் உள்ள எல்லா வகையிலும் உருவாக்கப்பட்ட சரித்திரத்தை நாம் அறிந்து கொண்டோம். மேலும் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்பதையும் தேவனே ஏற்ற துணையை உண்டாக்கி கொண்டு வர வேண்டும் என்பதையும் நாம் வாசித்தோம். இதன்படியே கர்த்தர் நம்மை படைத்திருக்கிறார். நமக்கென்று ஏற்ற துணையை கொண்டு வருவார். நாம் திருமணம் ஆனவர்களாய் இருப்போம் என்றால் நாம் நமக்கென்று தேவன் கொடுத்த துணையோடு ஒரே இருதயம் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இசைந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் தாமே திருமணத்திற்கென்று காத்திருக்கிற நமக்கு ஏற்ற துணையை கொடுத்து திருமணமானவர்கள் ஒன்றாய் ஒரே மாம்சமாய் ஒரே சிந்தையாய் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன்.